கூஜந்தம் ராமராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருஹ்ய கவிதாசாகாம் வந்தே valmiki கோகிலம். valmiki பகவானை வணங்கும் ஸ்லோகம் இது. உலகமே போற்றக்கூடிய ஸ்ரீ ராமாயணம் என்னும் பெரும் காவியத்தை நமக்கு வள்ளலாக கொடுத்தவர் valmiki. 24,000 ஸ்லோகங்கள், 6 காண்டங்கள், 500க்கும் மேற்பட்ட சர்க்கங்கள், இவற்றோடு மகத்தான ராமச்சரித்திரத்தை இன்றும் பாரதவாசிகளான நாம், ஏன் பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய அனைவருமே அனுபவிக்கிற அளவுக்கு valmiki கொடுத்தார். ராமாயணம் அனைவரும் அறிந்தது தானே. அதை கொண்டு இன்று நாம் என்ன தெரிந்து கொள்ளப் போகிறோம்? 9 வித பக்தியில் கீர்த்தனம் எனும் முறையை பற்றி இன்று பார்க்க இருக்கிறோம். நவவித பக்தி என்பது இந்நிகழ்ச்சியின் தலைப்பு. பக்தி செய்வதில் 9 வகைகள். இந்த கலியுகத்துக்கு சிறப்பான மார்க்கம் பக்தி மார்க்கம். கண்ணனே பகவத்கீதையில் பக்தியாது அனன்யயா சக்கியா அகமேவம் விதோர்ஜுன ஞாத்தும் திரஷ்டுஞ்ச தத்வேன பிரவேஷ்டுஞ்ச பரந்தப என்கிறார். என்னை அறிவதற்கோ காண்பதற்கோ அடைவதற்கோ எதற்குமே பக்தி ஒன்றுதான் வழி என்று கண்ணன் கூறுகிறார். பாகவத புராணத்தினுடைய பெருமை சொல்லக்கூடிய ஸ்லோகங்களிலே நாரத முனிவரே சொன்னது, கலியுகத்தில் மற்ற எதை செய்கிறோமோ இல்லையோ, இல்லந்தோறும் வீடுதோறும் பக்தி செய்தோமென்றால் அது சாந்தியை கொடுக்கும், தன்னிடையே காலப்போக்கில் முக்தியை நல்கும். பக்தி பக்தி என்று சொல்லுகிறோமே, அதை எளிதில் செய்வதற்குண்டான வழியாது. நிறைய புத்தகங்கள் போட்டதற்காக மட்டும் பக்தியை செய்துவிட முடியாது. இப்படி செய்ய வேண்டும் என்று ரிஷிகள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். அதில் 9 விதங்களில் செய்யலாம் என்று அதே பாகவத புராணம் நவவித பக்தின்னு கூறுகிறது. அதிலே ஸ்ரவணம் என்கிற முதல் வகையை பற்றி கடந்த நாள் நீங்கள் எல்லாரும் கேட்டீர்கள். இன்று இரண்டாவது நாள் கீர்த்தனம் என்கிற இரண்டாவது வகை பக்தி. முதலில் ஸ்லோகம் என்னான்னு பார்ப்போம். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோஹோ ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்மநிவேதனம்.
இதி பும்சார்பிதா விஷ்ணௌ பக்திச்சேன் நவலக்ஷணா என்பது அழகான ஸ்லோகம். அதில் 9 விதங்கள் சொல்லப்படுகின்றன. சிரவணம், காதார பெருமானுடைய கீர்த்தியை கேட்டல், அவருடைய நாமங்களை கேட்டல், அவருடைய சரித்திரங்களை கேட்டுதல். கேட்டாத்தானே பேச முடியும், கேட்டாதானே சிந்திக்கவே முடியும். காது கொடுத்து கேட்க வேண்டும். கேட்பதற்கு வேண்டிய காதுகளையும் பகவானையே படைத்துள்ளார். அதால் என்ன கேட்க வேண்டும் என்பதையும் அவரே ரிஷிகள் மூலம் எழுதி வைத்துள்ளார். விஷயத்தையும் கொடுத்து விட்டார், கிரகிப்பதற்கு காதுகளையும் கொடுத்திருக்கிறார், சொன்ன ஆச்சாரியர்களையும் படைத்து விட்டார். இனிமேல் நம்மிடத்தில் மீதம் இருப்பது கேட்கை ஒன்றுதான். அதற்கு நேரம் ஒதுக்கி செய்ய வேண்டும். அதை நேற்றைய தினம் பார்த்து விட்டோம், சிரவணம். இனி அடுத்தது கீர்த்தனம். காது படைத்த பயனுக்காக கேட்டு விட்டோம் என்றால் நாப்படைத்த பயனுக்காக பேச வேண்டாமா? நம்முடைய புலன்கள் அத்தனையும் பகவான் கொடுத்ததே இதை திரும்ப அவருக்கு சமர்ப்பிப்பதற்காக. விசித்ரா தேக சம்பத்தி ஈஸ்வராய நிவேதித்தும் பூர்வமேவ கிருதா பிரம்மன்னு ஹஸ்தபாதாதி சம்யுதா என்று ஒரு ஸ்லோகம். பகவான் நம்மெல்லாம் படைக்க ஆரம்பிக்கும் போது ஆதி காலத்தில் இந்த புலன்களை கொடுத்தாரே, எதற்காக? விசித்ரா தேக சம்பத்தி, ஒத்தொத்தர் உடல் வேறையா இருக்கு, ஒருத்தொத்தருடைய உயரம் வேறே, நிறம் வேறே, ஆண் வேறு பெண்ணு வேறு, எத்தனையோ விதங்கள். ஆனாலும் ஒன்று மட்டும் மாறாது. காதால கேட்கத்தான் முடியும், கண்ணால் பார்க்கத்தான் முடியும், வாயால் பேசத்தான் முடியும், காலால் நடக்கத்தான் முடியும். இதில் மட்டும் மாறுதலே கிடையாது. அதனால் இது இத்தனையும் கொடுத்த எம்பெருமான் இவை தனக்கு சமர்ப்பிக்க விட வேண்டும். எல்லாரும் நம்மை பற்றி பேசி நம்மை கண்டு நம்மை கேட்டு இருக்க வேணும்னு ஆசைப்பட்டிருக்கிறார். அதனால தான் ரெண்டாவது கீர்த்தனத்தையும் அவரை குறித்தே பண்ண வேண்டும். சிரவணம் அவரை பற்றி கேட்டது, அடுத்தது கீர்த்தனம் அவரை பற்றி பேசியது. இந்த கீர்த்தனத்தை யார் மூலம் தெரிந்து கொள்ளப் போகிறோம்? நாம படித்து தெரிந்து கொள்வது கடினமானது. யாரோ ஒரு வாத்தியார் சொல்லிக் கொடுத்தார், இன்னும் எளிமை. அவர் பண்ணியும் காட்டினால் எளிதிலும் எளிது. இன்னைக்கு பார்க்க வேண்டிய கீர்த்தனம் என்னும் நம் வாயார புகழ்தல், தோத்திரம் செய்தல், பெருமானுடைய பெருமைகளை பேசுதல், இவற்றை valmiki எப்படி சொல்லிக் கொடுத்திருக்கிறார் என்ற அவர் காட்டிய வழியின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். valmiki காட்டிய கீர்த்தனம், valmiki செய்து காட்டிய கீர்த்தனம் என்று இன்றைய தலைப்பை வைத்துக் கொள்ளலாம். நேற்றுக்கு இன்னைக்கும் ஒரு நெருக்கமான தொடர்பு. சிரவணம்னா காதார கேட்டல் தானே, கீர்த்தனம்னா வாயார பாடுதல். வால்மீகிக்கு ஏன் வால்மீகிங்கிற பேர் வந்தது? வல்மீகம்னா புற்றுன்னு அர்த்தம். எறும்பு புற்று, பாம்பு புற்றெல்லாம் பூமியில் பார்க்குறோம். புற்றுகள் தான் வால்மீகம்னு பேர் பெற்றவை. அந்த புற்றிலிருந்து பிறந்தவரானபடியால் வால்மீகின்னு அவருக்கு நாமம் வந்தது.
இந்த புற்று எது தெரியுமா? பூமாதேவியினுடைய காதுகள் ஸ்தானத்தில் இருப்பவை புற்றுகள். பூமாதேவி பூமி மாதா, பொறுமைக்கே பூமின்னு சொல்லுகிறோம். பெருமானுடைய முக்கியமான மூன்று தேவிமார்களில் ஸ்ரீதேவி, பூதேவி, நீளாதேவி. அதில் பிரதான மகிஷி மகாலட்சுமி ஸ்ரீ தேவி நாச்சியார். அடுத்தது இடது பக்கத்தில் முதலில் இருப்பவள் பூமாதேவி நாச்சியார், மூணாவது இருப்பவள் நீளாதேவி நாச்சியார். இது எல்லாருக்கும் தெரியும். அந்த பூமாதேவி தான் பூமி அத்தனைக்கு அபிமானி தேவதை. பூமிக்கு ஆங்காங்க அவயவங்கள், காது இருக்கும், கண் இருக்கும், மூக்கு இருக்கும், நாக்கு இருக்கும். அதை போல பூமாதேவியினுடைய காதுகள் தான் புற்றுகள். காதால தானே நம்ம சிரவணம் பண்ண வேண்டும், காதுகளை கொண்டு தானே கேட்க வேண்டும். கேட்கிற புலனிலிருந்து பிறந்தவர் valmiki. ஆனால் அவரை வைத்து கொண்டு பேசுவதை பற்றி இன்று பேசப்போகிறோம். அவர் கேள்வி புலனான காதிலிருந்து பிறந்தார், வல்மீகங்கிற புற்றிலிருந்து பிறந்தார், வால்மீகிங்கிற பேர் பெற்றார். ஆனால் அவரை வைத்து கொண்டு கேள்த்தல் என்னன்னு பார்க்க போவதில்லை, அவரை வைத்து கொண்டு தான் பேசுதல் என்னன்னு கேட்க போகிறோம். அது ஒரு அழகான தொடர்பு. ஏனால் பேசினவரே பேசுவதை விட கேட்டவர் பேசினாத்தானே அழகு. நான் முதல்ல நன்கு கேட்டுக்கொண்டு விட்டேன், கேட்டதை திருப்பி சொல்ல போகிறேன். புதியதாக ஒன்றும் முயற்சித்து சொல்லவே வேண்டாம். valmiki என்ன எழுதி வைத்திருக்கிறாரோ அதை வைத்துக்கொண்டு கீர்த்தனம்னா என்னான்னு பார்த்தால் போதும். ஆக valmiki ராமாயணத்தை பாடினார், வாயார பாடினார். அது கொண்டு நாம் நிறைய அர்த்தங்களை தெரிந்து கொள்ளப் போகிறோம். அந்த ராமாயணத்திலிருந்து கீர்த்தனத்தை நமக்கு எப்படி சொல்லி கொடுத்திருக்கிறார்னு பார்ப்போம். இந்த ஸ்லோகம் அனைவரும் அறிந்தது. கூஜந்தம் ராமராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருக்கிய கவிதாசாகாம் வந்தே valmiki கோகிலம். valmiki என்னும் குயிலை வணங்குகிறேன். பாட்டுன்னு சொன்னாலே குயில் பாட்டுன்னு சொல்லுவோம். பறவைகளுக்குள்ளே இனிமையாக கூவக்கூடியது குயில். கிளிக்கு ஒரு தனி சிறப்பு, சொன்னதையெல்லாம் திருப்பி சொல்லும். குயிலுக்கு ஒரு சிறப்பு, குரல் வளம் ரொம்ப இனிமையாக இருக்கும். அதனால தான் ஆழ்வார்கள் பாசுரத்திலே கிளியை ரொம்பவும் கொண்டாடுவார்கள், குயிலை குறவா சொல்லுவார்கள். தானாக பாடக்கூடியது, சக்தியோட இன்னிசையோடு பாடக்கூடியது. valmiki அப்படிப்பட்ட குயில். அந்த குயில் என்ன பாடினார்? கூஜந்தம், குயில் கூவுகிறது. ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம், மதுரமான எழுத்துகள், மதுரமான நாமம். மதுரம்னு சொன்னால் இனிமைன்னு அர்த்தம். ஒரு பொருள் ரொம்ப இனிமையாக இருக்கலாம், ஆனால் உயிர் காப்பதாக இருக்க தேவையில்லை. மற்றொன்று உயிர் காப்பதாக இருக்கலாம், அது இனிமையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. மருந்துகள் உயிர் காக்கும், இனிமையாகவா இருக்கும்? இன்னும் கேட்டால் அந்த நாள்லெல்லாம் மருந்துனாலே கசப்பு மருந்து, கஷாயம்னு சொல்லுவோம். அப்படியெல்லாம் இல்லை. அதிலேயே மாம்பழ ரசம், வாழைப்பழ ரசம்னு போட்டு குழந்தைகள் கூட மருந்தை விரும்பி சாப்பிடும்படிக்கு ஆக்கிட்டோம்னு வச்சுப்போம்.
அதனாலே மதுரமாக இருக்கக்கூடியது உயிர் காக்காது. எது உயிர் காக்க போகிறதோ அது மதுரமாக இருக்கான்னு சொல்ல முடியாது. ஆனால் ராம நாமத்தின் பெருமை ஒரு புறம் மிருத்த சஞ்சீவனமாக இருக்கும், போகிற உயிரை கூட காப்பாற்றி கொடுப்பதாக இருக்கும். மற்றொரு புறத்தில் ரொம்ப இனிமையாக இருக்கும். கூஜந்தம் ராமராமேதி மதுரம் மதுராட்சரம். சக்கரை பொங்கல் அக்காரடிசில் இனிது. அக்காரடிசில் சாப்பிட்டு உயிர் பிழைத்து விட்டாராம், கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இன்னும் கேட்டால் இல்லை, சக்கரை கூடி போயிடும், கொழுப்பு கூடி போயிடும், சாப்பிடாதீர்கள்னு வேணால் எழுதி கொடுப்பார்களே தவிர அக்காரடிசில் சாப்பிட்டதுக்காக உயிர் பிழைக்குமா? அதே நிறைய மருந்து மாத்திரை இருக்கும், உயிர் பிழைச்சிடுவோம். ஆனால் அதனால் நமக்கு இனிமையாக இருக்க போவதில்லை. ராமநாமம் நம் உயிரையும் காத்து கொடுக்கும், இனிமையாகவும் இருக்கும். அப்படி valmiki நமக்கு அதை கொடுத்திருக்கார். கூஜந்தம் ராமராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருக்கிய கவிதாசாகாம். குயில்னு சொன்னால் மரக்கிளையில் தானே உட்கார்ந்திருக்கும். அதே போல கவிதை, மகா காவியம், சிறந்த இலக்கியம் அப்படிங்கிற மரக்கிளையில ஏறி உட்கார்ந்திருக்கிற குயில் valmiki. ஆருஹ்ய கவிதா சாகாம் வந்தே valmiki கோகிலம். அப்படிப்பட்ட குயிலான valmiki பகவானை வணங்குகிறேன் என்று இந்த ஸ்லோகம் சொல்லுகிறது. அப்படி என்னதான் அவர் கீர்த்தனம் பண்ணார்? பொதுவாக கீர்த்தனம்னால் சொல்லுக்கு பொருள் என்ன? இன்னைக்கு இரண்டாவது நாளில் கீர்த்தனம்னு பார்க்க போகிறோம். வச்சனம் பேசுதல்ங்கிற பொருளில் வரும், அல்லது பாடுதல்ங்கிற பொருளில் வரும். பிரவச்சனம், உபன்யாசம், கீர்த்தனம், கதனம், இதெல்லாம் வடமொழியில் இருக்கிற சொற்கள். பேசுதல், சொல்லுதல், வரைதல், போற்றுதல், வாழ்த்துதல், தோத்திரம் செய்தல், இதெல்லாம் தமிழில் இருக்கக்கூடிய சொற்கள். ஒவ்வொரு சொல்லுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வேறுபாடு இருந்தாலும் பொதுவாக பார்த்தா புகழ் பாடுதல் அப்படிங்கிற பொருளில் வரும். கீர்த்தனம் என்னென்ன வகையில் செய்யலாம்? முதல் வகை பகவானுடைய குண கீர்த்தனம், பெருமானுடைய குணங்களை விடாமல் பாடுதல். ராமாயணம் முழுவதும் அதுதான் காணப்படும். ரெண்டாவது சரித்திர கீர்த்தனம், நடந்த நிகழ்ச்சி, நடந்த வரலாற்றை எடுத்து கூறுதல். அது பெருமானுடைய வரலாற்றை எடுத்து கூறுதல். நாம் எத்தனையோ வரலாறு படிக்கிறோம் பள்ளிக்கூடத்துக்கு போனால், அந்த வரலாறெல்லாம் கீர்த்தனமாகி விடாது. பெருமானுடைய சரித்திரத்தை பாடுதல், இதுக்கு சரித்திர கீர்த்தனம்னு பேர். மூணாவது nama sankeertanam, அது மூணாவது. பகவானுடைய குணத்தை பாடுதல், பகவானுடைய வரலாறு என்ன, அவர் என்ன சேட்டிதங்களை செய்தார் என்று பாடுதல், பெருமானுடைய நாமங்களை வாயார பாடுதல். இதைத்தான் மூணு வகையாக சொல்வார்கள். இந்த மூணுமே valmiki பண்ணி கொடுத்துருக்கார்.
ஏன்னு பார்ப்போமா? முதல்ல குணகீர்த்தனம். valmiki ராமாயணம் எப்படி புறப்பட்டது, எப்படி தோன்றிற்றுங்கிறது சரித்திரம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். வால்மீகியினுடைய ஆசிரமத்துக்கு நாரத பகவான் எழுந்துருளினார். valmiki அவசரமாக குளிக்கிறதுக்காக போக வேண்டும். இவரோ வந்திருந்தார். அவர் சட்டென்று தன்னுடைய அனுஷ்டானங்களை முடித்து கொண்டு valmiki நாரதரும் பேச ஆரம்பிக்கிறார்கள். தபஸ்வாத்தியாய நிரதம் தபஸ்வி வாக்விதாம் வரம் நாரதம் பரிபப்ரச்ச வால்மீகிர் முனிபுங்கவம். வால்மீகியான ரிஷி நாரதரை பார்த்து இப்படி கேட்க தொடங்கினார். தப ஆலோசனேன்னு தாத்து, நிறைய அர்த்தங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற பெரு விருப்பத்தோட கேட்டாராம். தபஸ்வாத்தியாய நிரதம், கேட்டது உள்ளத்தில் பட்டதுன்னால் திறந்த உள்ளத்தோட கேள்வி கேட்டால் தான் பொருள் புரியும். ஏற்கனவே ஒரு முடிவுக்கு வந்துவிட்டு கேட்க வேணும் என்பதற்காக கேள்வி கேட்டு, அல்லது இவருக்கு தெரியறதா பார்ப்போம்னு பரீட்சிப்பதற்காக கேள்வி கேட்டால் பதிலே கிடைக்காது. திறந்த உள்ளத்தோட கேள்வி கேட்டால் பதில் கிடைத்தா பயன்படும். தபஸ்வாத்தியாய நிரதம் தபஸ்வி வாக்விதாம் வரம் நாரதம் பரிபப்ரச்ச. நாரதரை குறித்து valmiki கேட்கிறார். கோன்வஸ்மின் சாம்பிரதம் லோகே குணவான் கஸ்ய வீரியவான் தர்மஜ்ஞஸ்ச கிருதஜ்ஞஸ்ச சத்யவாக்கியோ திருடவிரதா சாரித்ரேண ச கோயுக்தா. வரிசையா 16 கேள்விகள். இந்த 16ம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குணத்தை பற்றியவை. இந்த பண்பு உடையவர் யார், இந்த பண்புடையவர் யார், இந்த பண்புடையவர் யாருன்னு 16 பண்புகளை அடுக்கி இது இத்தனை ஒருத்தரிடத்துல இருக்குமான்னு கேட்கிறார். ஒரு நிமிஷம் நாரதர் யோசித்தார். எனக்கு உடனே பதில் தெரிகிறது valmiki, ஆனால் அது யாருன்னு நினைத்தவுடன் உருகத் தொடங்கிவிட்டேன். என் உருக்கத்தை சரிப்படுத்தி கொண்டு என்னை கொஞ்சம் திருடப்படுத்தி கொண்டு சொல்லுகிறேன். முனே வக்ஷாமியகம் புத்வா தைர்யுக்த ஸ்ரூயதாம் வரஹா. ராமன் தான் அந்த குணசாலி அப்படின்னு மேற்கொண்டு எல்லா சரித்திரத்தையும் சொல்ல ஆரம்பித்தார். valmiki பகவான் யார் குணசாலி, குணமுடையவர், சிறந்த பண்பாளர்னு கேட்க, ஆமாம் இக்ஷ்வாகு வம்ச பிரபவ ராமோ நாம ஜனைஸ்ருதா, ராமனே குணசாலின்னு நாரதர் பதில் கூறினார். இது ஒரு நிகழ்வு. இதற்கப்புறம் அடுத்த முறை பிரம்மா valmiki இருவரும் சந்தித்தனர். valmiki தன் ஆசிரமத்தில் இருக்கிறார், பிரம்மா வால்மீகியினுடைய ஆசிரமத்துக்கு வருகிறார். அப்ப பிரம்மா தான் இவருக்கு அருள் புரிகிறார். உனக்கு ராமாயண சரித்திரம் முழுக்க கண் முன்னாடி நிழல் படமாட்டம் போட்டு காட்டுகிறேன். ஏதோ ஒரு மட்டையடி பெரிய போட்டி நடக்கும், நாள் முழுக்க நடந்திருக்கும். இந்த பக்கத்தில் 50, அந்த பக்கத்தில் 50 பந்து வீசுவார்கள். ஒளிப்பதிவு பண்ணி வைத்துக்கொண்டு மாலை 10 மணி ஆனால் ஒரே மணி நேரத்தில் மொத்தத்தையும் திருப்பி காட்டுவார்களா?
அது சின்ன சமாச்சாரம். அப்படி இல்லை, இது ஒவ்வொரு பந்தா திருப்பி போட்டு காட்டினா மாதிரி ராமன் அவதரிச்சதிலேருந்து தொடங்கி கடைசியில் புறப்பட்டு பரமபதம் போன வரைக்கும் ஒரு நிகழ்ச்சி மிச்சம் இல்லாமல் ஹசிதம் பாஷிதம் செய்வ கதிர்யா எச்ச சேஷ்டிதம் தத்சர்வம் தர்மவீரியேண யதாவத் சம்பிரபஷ்யதி. பிரம்மாவனுடைய அனுகிரகத்தாலே மனக்கண்ணு முன்னாடி மொத்தமே தெரிந்தது. ராமன் சிரித்தாலும் அழுதாலும், சீதா கல்யாணம் நடந்தாலும், ராவண வதம் நடந்தாலும், விபீஷண சரணாகதி நடந்தாலும், சுக்ரீவ சக்கியம் நடந்தாலும், குஹசக்கியம் நடந்ததோ, ஹனுமான் பாடினதோ, மொத்தம் விடாம காட்ட எல்லாத்தையும் மனசில் வாங்கினுட்டார். ஏற்கனவே நாரதர் சொன்ன குணங்களை மனதில் வைத்திருந்தார். ஆனால் அந்த குணங்கள் புரிய வேண்டும் என்றால் ராமன் தன்னுடைய வரலாற்றில் தன் வாழ்க்கையில எப்பப்படி நடந்தார்னு பார்த்தா தானே குணம் புரியும். ஒருத்தர் கோபமுடையவர் எப்போ தெரிந்து கொள்வோம்? நாம் அவரை பார்த்து வேணும்னு ஒரு வார்த்தை வச்சோம்னால் தானே தெரிந்து போய்விடும் அவர் கோபத்தோடு இருக்கிறவரா பொறுமையோடு இருக்கிறவரான்னு. ஏதோ நம்ம வாழ்க்கையில் ஒரு நிகழ்ச்சி நடக்காவிட்டால் ஒருத்தருடைய குணத்தை புரிந்து கொள்வதே முடியாது. ஒருத்தர் பொண்ணுக்கு கல்யாணம் வைத்திருந்தார், யாரோ பணம் கொடுத்து உதவரேன்னு சொல்லியிருந்தார்கள், திடீர்னு மறுத்து விட்டனர். அப்போ யாரெல்லாம் உதவறாங்கிற பார்த்தா தான் வள்ளலாறு, இரக்க குணம் உள்ளவர்கள் ஆறு, ஏமாற்று பேர்வழிகள் ஆறுன்னு தெரியும். ரொம்ப நம்பி ஒருத்தரை கேட்கறதுக்கு போகிறேன், அப்படியா நானே ஏதேதோ கஷ்டத்தில் இருக்கிறேனேன்னு வேணும்னு சொல்லி கதவை சாத்தி அனுப்பித்து விட்டார். ஆனால் அவர் ரொம்ப இரக்க குணம் உள்ளவராக இத்தனை நாளும் கணக்கு போட்டு வைத்திருந்தேன், தப்பி போயிட்டா. ஒருத்தர் நிகழ்ச்சி நடக்கும்போது தான் வாழ்க்கையில தான் குணத்தை வெளிப்படுத்துவார்கள். ராமனுடைய வாழ்க்கை முழுக்க வாசித்து கொண்டு போனால்தான் எத்தனை நல்ல பண்புகள் ராமனிடத்தில் இருக்கின்றன அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியும். விபீஷணன் எதிரிகள் பக்கத்திலேருந்து தானே வந்தார். சீதையை பிரித்த ராவணனுடைய தம்பி. உண்மையில் விபீஷணனை பார்த்த உடனே அம்பெய்து கொண்டிருக்க வேண்டும், பண்ணவில்லையே. ஜடாயு ஒரு பறவை, மோட்சம் கொடுப்பாரா என்ன? ஆனால் செய்தாரே. இதிலிருந்து ராமனுடைய குணங்களெல்லாம் வெளிப்படும். ஒரு பக்கம் நாரதர் சொல்லி கொடுத்த குணங்கள், அந்த குணங்கள் பளிச்சிடக்கூடிய வரலாற்று நிகழ்வுகள், அதைத்தான் பிரம்மா சொல்லி கொடுத்து விட்டார். ரெண்டையும் மெதுவாக மாலை தொடுக்கிறாப்புல தொடுக்கிறார். இது ஒரு மல்லிகை புஷ்பம், இது செண்பக புஷ்பம், இது இருவாட்சி புஷ்பம், இது செங்கழுநீர் புஷ்பம். அதை வைத்து வைத்து தொடுத்தா மாலை எவ்வளவு அழகாக வரும். அதை போல குணத்தையும் சரித்திரத்தையும் இரண்டையும் தொடுத்து தொடுத்து valmiki ராமாயணம் இயற்றப்பட்டது. அதுக்கு கூட ஒன்று உள்ளூர ஒரு நார் ஓட வேண்டாமா? ரெண்டு புஷ்பத்தை வச்சு தொடுக்கிறோம், ஆனால் நாரை வச்சா தானே எத்தனை புஷ்பத்தையும் வைக்க முடியும். அந்த நார் எது தெரியுமா? ராமநாமங்கிற நார். அதில் தொடுத்தா தான் எதுவுமே நன்றாக இருக்கும். பகவானுடைய குணங்கள் இருக்கட்டும், அவருடைய வரலாறு இருக்கட்டும், ராமநாமந்தானே சிறப்பானது. அது மூணாவது. ராமநாமங்கிற அடிப்படை நூலிலே ராமனுடைய குணங்களாகிற பூக்களையும் ராமனுடைய சரித்திரம் வரலாறாகிற நிகழ்வுகளையும் இந்த இரண்டையும் கோத்து அழகான ஒரு மாலையை தொடுத்தார். அதுதான் ஸ்ரீராமாயணம். ஸ்ரீராமாயணம்னு இன்றும் கொண்டாடப்படுகிறது. ஆக valmiki மூணும் பண்ணினார்னு தெரிகிறதா? குணகீர்த்தனமும் பண்ணினார், சரித்திர கீர்த்தனமும் பண்ணினார், ராம நாம சங்கீர்த்தனமும் பண்ணினார். அதனால் கீர்த்தனம்னால் எனக்கு பாடவே தெரியாதே சுவாமி, நீரானா பக்தி பண்ணணும்னா கீர்த்தனம் பண்ணணும்னு சொல்கிறேன்னால் பார் நிர்பந்தப்படுத்தினார்கள் பாட தெரியணும்னு, அதெல்லாம் சொல்லவே இல்லையே. பின்ன கீர்த்தனம்னு இருக்கேன்னால் நாம் பாடணும், அது புறத்தியாருக்கு பிடிச்சதா இல்லையான்லாம் எனக்கு தெரியாது. அவன் கேட்கறதுக்கே முடியாத ஒரு பாட்டு பாடுவீரானால் என் பாட்டை மற்ற பேர் கேட்கறதுக்காக நான் பாடலையே, என்னை படைத்தவர் கேட்பதற்காக பாடுகிறேனே தவிர, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு, தன்னுடைய குட்டியாக இருந்து காக்கையாக இருந்தால் கூட அது பொன் குஞ்சாக தான் நினைக்கும். நான் எவ்வளவு மோசமானவனாக இருக்கட்டும், என்னை பெத்த கடவுளுக்கு என் பேச்சு பிடித்திருக்கிறதே. ஒரு குழந்தை பிறந்திருக்கு, மழலையாக பேச போகிறது. அந்த மழலை குழலினிது யாழினிது என்பர் தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர். தன்னுடைய குழந்தை ஒளரல ஒருத்தர்னு கேட்கலன்னு வச்சுங்க, அவர் தான் குழல் நன்னா இருக்குது, வீணை நன்னா இருக்குது, யாழ் நன்னா இருக்குன்னு சொல்லுவார்கள். குழந்தை உளர்றது அது ஏதோ தத்தா பித்தான்னு சொல்லும். அதுதான் எனக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமம், அதுதான் எனக்கு thiruppavai, அதுதான் எனக்கு திருவாய்மொழியே. அதே போல் பெருமானுக்கு நான் குழந்தை, வளவெழுந்தவளமாட மதுரமா நகரந்தன்னுள் கவளமால் யானை கொன்ன கண்ணனை அரங்க மாலை துளவத் தொண்டாய தொல்சீர் தொண்டரடிப்பொடி சொல் இளைய புன் கவிதையேலும் எம்பிரார்க்கு இனியவாறே. நாம் பாடினது மட்டமான கவியாக இருக்கட்டும், தப்பு தப்பாக கூட இருக்கட்டும், இளையவனான ஆழ்வார் பாடினதாக இருக்கட்டும், எம்பிரார்க்கு இனியவாறே. என்னை பெத்த பெருமானுக்கு அது நன்றாக இருக்கிறதே. அதனால் valmiki க்கு பாட தெரியும், ஹனுமானுக்கு பாட தெரியும், லவகுஷர்களுக்கு பாட தெரியும், எனக்கு தெரியுமான்னு பயப்பட வேண்டியதில்லை. இங்கே சொல்லப்பட்ட எல்லாமே அததில் நாம் வித்வானா, அததில் ரொம்ப பெரியவரான்லாம் யாரும் பார்க்கல. சிரவணம்னால் கேட்டால் அவராட்டம் கேட்கணும் அப்படின்லாம் கேட்கலையே. கீர்த்தனம்னால் எதற்கு கீர்த்தனம் பண்ண வேண்டும்? 9 வித பக்தியில் கீர்த்தனம் ஒன்று என்று சொன்னீரே, கீர்த்தனம் பண்ணால் பக்தி வளருமா? கீர்த்தனம் பக்தியில் ஒரு வகையாக இருக்குமானால் நிச்சயமாக இருக்கும். நாம் கீர்த்தனம் பண்ண பண்ண மெதுவாக ராம குணங்கள் நம்ம உள்ளத்துக்குள்ளே இறங்கும், அவருடைய வரலாறு நம்ம உள்ளத்துக்குள்ளே இறங்கும், அவருடைய நாமங்கள் நம்முடைய செவிக்குள்ளே இறங்கி உள்ளத்தில் இறங்கும். அவர் குணங்களை கேட்க கேட்க பயம் நீங்கும். விபீஷணனை ரட்சித்தாராம். ஒண்ணுமில்லை குரங்குகள் அவர்களோடையும் தோழமை கொண்டாராம். இதோ வேடனாக பிறந்தவர் குகன், அவர் கொடுத்ததெல்லாம் ஏற்று அவனையும் அங்கீகரித்தாராம். எத்தனை நல்ல பண்புகள்.
பகவானுடைய குணத்தை கேட்க கேட்க நமக்கு சம்சாரத்தில் இருக்கிற பயம் விலகி கொண்டே இருக்கும். நம்முடைய தோஷங்களை பற்றி நினைத்தா இல்லாத பயம் வந்துவிடும். பெருமானுடைய குணங்களை பற்றி நினைத்தால் இருந்த பயமும் போகும். அதைத்தான் மாசுச்சகான்னு கண்ணனே சொல்கிறாரே, பயப்படாதே, நான் உன்னை எல்லா பாபங்களில் நின்றும் விடுவிக்கிறேன், சோகப்படாதேன்னு சொன்னாரா? சோகப்படாமல் இருக்கிறதுக்கு தான் கீர்த்தனமே. பயப்படாமல் இருப்பது கீர்த்தனம். இப்படி வைத்து பார்ப்போம். ஒரு சின்ன வரி மட்டும் எழுதி கொள்ளுங்கள். நான் பகவானை கீர்த்தனம் பண்ணுகிறேன். வெறும தமிழ் எழுதிப்போம். நான் பெருமானை கீர்த்தனம் பண்ணுகிறேன். ஏவகாரம்னு சொல்லுவார்கள். ராம பெருமானையே பாடுவேன், பாடியே தீருவேன், நானே பாடுவேன். ஏவை எங்கே வேணா சேர்க்கலாம் இல்லையா? நானே பாடுவேன்னு சொல்லலாம், பெருமானையே பாடுவேன்னு சொல்லுவான், நான் பெருமானை பாடியே தீருவேன்னு சொல்லலாம். எந்த இடத்துலையும் ஏ சேர்க்கலாம். அவர் இந்த உரைக்கு சொற்பொழிவுக்கு வந்திருந்தார். இது எங்கெங்க நீங்கள் சேர்க்கலாம் பாருங்க. அவரே வந்திருந்தார்னு சொல்லலாம், அவர் சொற்பொழிவுக்கே வந்திருந்தார்னு சொல்லலாம், அவர் சொற்பொழிவுக்கு வந்தே இருந்தார்னு சொல்லலாம். எங்கே வேணா சேர்க்கலாம். ஆனால் எந்த இடத்துல ஏவை சேர்க்கிறீர்களோ பொருள் மாறிவிடும். அவரே வந்தார்னால் ஆமே அவர் வரவே மாட்டாரே, அவரேவா வந்தார், அதுதான் பொருள். அவர் சொற்பொழிவுக்கே வந்தார்னால் அவர் வருவார், ஆனால் கச்சேரிக்கு தானே வருவார், சொற்பொழிவுக்கா வந்தார், சொற்பொழிவுக்கே வந்தார்னு பொருள். அவர் சொற்பொழிவுக்கு வந்தே தீர்ந்தார்னால் வரவே மாட்டார், வந்தாலும் சொற்பொழிவுக்கு வரமாட்டார். வந்தே அப்படியே வந்தாரா? இருக்கிற இடத்திலிருந்து கேட்டிருப்பாரே, இல்லை, வந்து கேட்டார், வந்தே கேட்டார். இப்படி எங்கே சேர்த்தாலும் பொருள் மாறுபடுகிறதா? அதை போல நான் பெருமானை கீர்த்தனம் பண்ணுகிறேன் என்று சொல்லும்போது நானே கீர்த்தனம் பண்ணுகிறேன் பொருள் வேறு, நான் கீர்த்தனமே பண்ணுவேன் பொருள் வேறு, நான் கீர்த்தனம் பண்ணியே தீருவேன் பொருள் வேறு. மூணுத்துக்கும் வெவ்வேறு பொருள். நான் கீர்த்தனம் பண்ணுகிறேன், அவனையே புகழ்வேன், நான் பெருமானையே புகழ்வேன்னு சொல்றதுனாலே அர்த்தம் இருக்கு. ஏன்னா மற்ற பேர் என்னால் கீர்த்தனம் பண்ணுபவர்களுக்கு தகுதியற்றவர்கள். நான் கீர்த்தனம் பண்ணணும்னா அவர்கள்ட்ட பெருமை இருக்க வேண்டாமா? இல்லையே. அதனால் பெருமானைத்தான் புகழ்வேன்னு வைத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய நாம் மற்றொருத்தரை புகழ்வது கூடாது. இந்த நாப்படைத்த பயனுக்கு அவரைத்தான் புகழ வேண்டும். ஏன் மற்ற பேர் பேசக்கூடாதானால், சொன்னாவில் வாழ்புலவீர் சோறு கூரைக்காக மன்னாத மானிடரை வாழ்த்துதலால் என்னாகும் நம்மாழ்வாருடைய பாசம். யாருக்கான பெருமை இருந்ததுன்னா பேசலாம். பகவானுக்கு இருக்கிற பெருமை கண்டிப்பாக அவரையே பாட வைக்கும். நானே பாடணும். ஏன் தெரியுமா? நான் படைத்த பையனுக்கு எனக்கு பகவான் நாக்கு கொடுத்துருக்காருன்னா நான் தானே பாடணும். யார் நாக்கை பெற்றோமோ அவர்களே பாடியாக வேண்டும். பெருமானுடைய பெருமையை பார்த்தால் அவரையே பாடியாக வேண்டும். சரி, பாடித்தான் ஆகணுமா? கீர்த்தனம்தான் பண்ணணுமா? ஒருவேளை புகழ்வோங்கிறதுக்கு பதில் இகழ்வோம்னு சொன்னா, பெருமானை இகழ முடியுமானால் குணத்தை தவிர தோஷம்னு ஒன்று இருந்தால் இகழலாம், இல்லவே இல்லையே. அதனால புகழ்ந்து தான் ஆக வேண்டும், கீர்த்தனம் பண்ணித்தான் ஆக வேண்டும். அவரிடத்திலே நல்ல பண்புகள் மட்டுமே இருக்கிறபடியால் புகழ்ந்தே ஆக வேண்டும். எனக்கு நாக்கு கொடுத்திருக்கிறபடியால் நானே புகழ்ந்தாக வேண்டும். அவருக்கு இருக்கிற பெருமைகளை பார்த்தால் புகழ்ந்தே ஆக வேண்டும், பெருமானையே புகழ்ந்தாக வேண்டும். இப்படி பல பயன்கள் கீர்த்தனம் பண்ணுவதில் உள்ளது. அது மட்டுமல்ல, நல்ல பொழுதா போகும் இல்லையா? நான் ஒரு அரை மணி நேரம் nama sankeertanam பண்ண போறேன்னு சொன்னால் பொழுது நல்லதாக போகுமே. இந்த கலியுகத்துக்கு எடுக்கப்பட்ட தர்மமே nama sankeertanam த தர்மம். தியாயன் கிருத்தே யஜன்யஜ்ஞைஹி திரேதாயாம் துவாபரே அர்ச்சயன்னு யதாப்னோதி ததாப்னோதி கலௌ சங்கீர்த்திய கேசவம். கேசவனையே கீர்த்தனம் பண்ணுங்கோள். ஆர்த்தா விஷண்ணா சிதிலாச்ச பீதாக கோரேஷு ச வியாதிஷு வர்த்தமானாக சங்கீர்த்திய நாராயண சப்தமாத்திரம் விமுக்த துக்கா சுகினோ பவந்து. எல்லா துக்கமும் தீர வேண்டும். ஆர்த்தாக விஷண்ணாக சிதிலாச்ச பீதாக, சம்சாரத்தில் பயந்து போயிருக்கிறவர்கள், தவித்திருப்பவர்கள், நோயால் பீடிக்கப்பட்டவர்கள், குடும்ப நிம்மதி இழந்தவர்கள், பணத்தொல்லை இருக்குமவர்கள், எதுவாக வேணா இருக்கட்டும். ஆர்த்தா விஷண்ணா சிதிலாச்ச பீதாக கோரேஷு ச வியாதிஷு வர்த்தமானாக, நீங்காத நோய், அதுதான் இருக்கிறதுலே கஷ்டம். மற்றதெல்லாம் கூட சமாளிச்சிருவோம். திரும்ப திரும்ப ஒவ்வொன்றா நோய் வந்து கொண்டிருந்தா எப்படி சமாளிக்கிறது? கோரேஷு ச வியாதிஷு வர்த்தமானாக சங்கீர்த்திய நாராயண சப்தமாத்திரம், பெருமானுடைய நாமத்தை சொல்லுவதால் மட்டுமே, அங்கேயும் கீர்த்தனம்னு வருகிறதா? சங்கீர்த்திய நாராயண சப்தமாத்திரம் விமுக்த துக்காக சுகினோ பவந்து, துக்கமெல்லாம் தீரும், சுகமாக ஆகிவிடலாம். ரெண்டு தேவை, எனக்கு பிடிக்காதெல்லாம் ஒழியணும், துக்கம் தீர வேண்டும், பிடித்ததெல்லாம் நடக்கணும். ரெண்டுத்துக்கும் கீர்த்தனம் தான் வழி.